வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: ஒவ்வொருவருடைய எண்ணம்தான் வாழ்வின் சிறப்பாக உள்ளது என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி எண்ணத்தின் இருப்பிடமும் இயல்பும் கண்டு எண்ணத்தை எண்ணத்தில் நிலைக்கச் செய்தால் எண்ணமே பழக்கத்தால் தெளிந்து போகும். எண்ணமது எழும்போது இது ஏன் என்று எண்ணத்தால் ஆராய்ந்தால் சுலபமாக எண்ணத்தின் காரணமும் விளைவும் காணும். மேலும் எண்ணம் யாவும் நற்பயனாய் மாறும் என்று ஒரு பாடலும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, வான்காந்த களம் என்பது உலகில் வாழ்ந்தவர்கள் செத்தவர்கள் அனுபவங்கள் உன் உடலோடு உயிர் செயல்களோடு விளைவுகள் அனைத்தையும் கூட்டி தன்னகத்தே வைத்திருந்து தக்கபடி உயிர் வகைக்கு வழங்கி ஆற்றும் மேன்மையினை அறிந்ததனால் மிக விழிப்பில் அறத்தொண்டில் நிறைவாய் உள்ளேன் என்று இந்த ரெண்டு பாடல் கொடுத்துருக்காங்க. பாரதியார் சொல்லும்போது, எண்ணிய முடித்தல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெரிந்த நல் அறிவு வேண்டும்ங்கிறாங்க. தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்லும்போது, எண்ணிய எண்ணியாங்கு எய்தலால் எண்ணியர் திண்ணியராக பெறும் என்று சொல்லி சொல்றாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? பெரியவங்களாம் சொல்லுவாங்க, எண்ணம் போல் வாழ்வு. நாம மனதுல என்ன எண்ணமோ அப்போ அதுபோல நமக்கு நம்முடைய வாழ்க்கை என்பது சிறப்பாக இருக்கும். நல்ல தெய்வீக எண்ணங்களாக நாம் எண்ணும்போது வான்காந்தத்தில் உள்ள அந்த தெய்வீக எண்ணத்தினுடைய அந்த எண்ண அலைகள் நம்மோடு இணைந்து அந்த தெய்வீக தன்மையோடு நாம் வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை ஒவ்வொரு தனி மனிதருக்கும் வாழ்க்கையில சிறப்பு சேர்க்கும். அதற்கு புறம்பாக என்ன தூய்மையின்றி நாம் வாடும்போது அது வான்காந்தத்தில் உள்ள அதற்கு முரண்பான முரணான ஒரு அந்த காந்த அலைகள் தான் நம்மோடு இணைந்து செயல்படும். ஒரு மனிதன் இந்த வாழும் கால வரல உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒரு ஆறு அடிப்படையில் தான் எண்ணங்கள் தோன்றும். என்னென்னா தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம் என்ற இந்த ஆறு அடிப்படையில் நமக்கு எண்ணங்கள் தோன்றுது. அந்த வரக்கூடிய எண்ணத்தை தேவை, தெய்வீகம் என்ற அந்த ரெண்டையும் நாம் நிறைவேற்றி தான் வாழ முடியும். பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு என்ற அந்த நாளில் வரக்கூடிய எண்ணங்களை நல்லது எதுங்கிறத நாம் தற்சோதனைக்கு எடுத்துக்கொண்டு நாம் வாடும்போது ஒரு உணர்வு வந்த உடனேயும் தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம் அனுபவம் என்ற இந்த பழக்க வழி வாழாமல் நாம் ஆராய்ச்சி தெரிவு முடிவு என்ற அந்த விளக்கத்திற்கு நாம் மாறி வாடும் பொழுது நாம் ஒவ்வொரு தேவைகளையும் தெய்வீகத்தையும் சிறப்பாக செய்து வந்தாலே போதுமானது. ஒரு தேவையற்ற முரணான எண்ணம் தான் அது பேராசையாக உருவெடுக்கிறது. அப்போ அந்த பேராசை நாம் மனதில் குடிகொண்டு இருக்கும்போது அதற்கு தடை வரும்போது சினமாக வருது. சினம் செல்லாத விடத்து நாம் மனதில் எண்ணெய் கட்டி கொண்டு வாழக்கூடியது தான் வஞ்சம். அது நமக்கு கவலையாக உருவெடுக்கிறது. அப்போ முரணான எண்ணம் பேராசையாகவும் சினமாகவும் கவலையாகவும் ஏற்பட்டு நான் யார் என்ற அந்த உணர்வை நம்மிடமிருந்து நீக்கி அந்த தெய்வீக தன்மையை நம்மிடமிருந்து போக்கி நமக்கு ஒரு கீழ்நோக்கு நிலையான அந்த ஒரு துன்பம் தரத்தக்க ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுக்கிறது. இது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் இந்த எண்ணத்தை தூய்மையாக வைத்துக்கொண்டு நாம் வாழும்போது நம் வாழ்க்கையே சிறப்பாக இருக்கும். இந்த வான் காந்தத்தில் இருக்கக்கூடிய பாசிட்டிவான மகான்களுடைய அந்த எண்ண அலைகள் எப்பவுமே நம்மோடு இணைந்திருக்கும். ஒரு ஆற்றுல நீர் போய் கொண்டிருக்கு வேகமாக, அந்த ஆற்றுல நீர் இருப்பது போலவே தெரியும். ஆனால் ஒரு மைக்ரோ செகண்டுக்கு முன்னாடி உள்ள அந்த தண்ணீர் அந்த ஆற்றை கடந்து போயிடுது. அப்போ அதுபோல் நம்முடைய அந்த எண்ணம் எப்படி இருக்குதோ அந்த எண்ணத்திற்கு தகுந்தாற் போல அந்த வான் காந்தத்திலிருந்து வரக்கூடிய காந்த அலைகள் அமையும். இதை உணர்ந்த மகரிஷி தான் இந்த பாடல் கொடுத்துருக்குறாங்க. நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம் வாழும் காலம் வரையிலும் நம்முடைய உடல் தேவைகளான ஒரு பதினாலு தேவைகள் இருக்கு. தூக்கம், நாவறட்சி, மூத்திரம், தும்மலோடு இருமல், வாந்தி, தாக்கிடு, பசி, கொட்டாயி, தலைமலம், ஏப்பம், சுக்கிலம், நோக்கி நீர், அபான வாய்வு, நுவல், சுவாச தோழீர், தூக்குமார் வேகம் தன்னை சொசந்தான் அடைக்கிறானே என்று சொல்லுவாங்க. தேவைகள் மூன்றுன்னு வாழ்க்கை தத்துவத்தில் சொல்லுவாங்க. பசிதாகம், தட்பவெப்ப ஏற்றத்தாழ்வு, உடற்கழிவு வெளியேற்றம். இந்த உணர்வு வந்த உடனே நம்ம அதன் முன் அனுபவத்தை கொண்டு ஆராய்ச்சி, தெரிவு, முடிவு என்ற அந்த விளக்க வழி நாம் வாழ பழகி கொண்டோம் என்று சொல்லி சொன்னால் நாம் வாழ்க்கையை சீரமைத்து கொண்டு வாழ முடியுங்க. தெய்வீக எண்ணம் நம் உடலால், பொருளாதாரத்தால், நம்முடைய அறிவாட்சி தரத்தால் யாருக்கு என்ன உதவி அவ்வப்போது செய்ய முடியுமோ அந்த உதவியை செய்து கொண்டே வாழ்வதுதான் தெய்வீக வாழ்க்கை என்பது. மற்ற இந்த நான்கிலையும் பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு என்ற இந்த நாளில் நல்லதை எடுத்துக்கொண்டு வாழும்போது நாமளும் மகிழ்ச்சியாக வாழலாம். இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நாம் எந்த துன்பமின்றி தனக்கோ பிறருக்கோ துன்பமின்றி நன்மை தரத்தக்க ஒரு செயல் செய்யலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.